1.5 வயசு தான் ஆகுது. யார் ஃபோன் பண்ணாலும் அப்பா அப்பாங்கும். அப்பா அங்கே இருக்கான், கடல் கடந்து வேலை பார்க்குறான். இங்கே குழந்தை வந்து தகப்பனை நினச்சிட்டே இருக்குது. எனக்கு இந்த இதெல்லாம் நீ மாற்ற மாட்டேயா கடவுளே? இங்கே நம்ம நாட்டில் கிடைக்கிற கஞ்சியை குடிச்சிட்டு இங்கே இருக்கிற நல்லா வாழ்ந்துக்கிற மாதிரி வசதியை எல்லாருக்கும் கொடுத்தா என்ன? இல்லை தகப்பனையும் பிள்ளையும் பிரிக்காமையாவது இருக்கலாம்ல அப்படின்ட்டு. அந்த பெண் குழந்தைகள் தகப்பனை பிரியறது என்னால் பொறுத்துக்கிறவே முடியலை. ஏன்னா அதுகளை அப்பா மேலே ரொம்ப பாசமாக பிரியமாக இருக்குங்க. அதனால் அது ஒரு இதாகுது. அடுத்து உலகம்ங்கிற தலைப்பில் 7 கவிதைகள் எழுதியிருக்காரு. அவருடைய கவிதைகள் அந்த தலைப்பை பார்க்கும்போதே அவருடைய மனசில் இருக்கக்கூடிய தாக்கங்கள் என்னென்ன, அது என்ன அப்படிங்கிறத பூரா நம்ம புரிஞ்சுக்கலாம். அவருடைய தலைப்பில் இருக்கக்கூடிய உலகம் பார்த்திங்கன்னா பனிப்போர் இல்லாத உலகம். இங்கே இப்போ எங்கே இருக்குது? நம்ம எல்லாம் அந்த இதில் தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். தெருவோர குழந்தைகள் இல்லாத உலகம் அப்படின்னு. தெருவோர குழந்தைகளே இருக்கக்கூடாது. ஆளுக்கு அந்த மாதிரி குழந்தைகள் இருந்தால் நீங்கள் நம்ம எல்லாருமே தத்து எடுத்து வளர்க்கணும் அப்படின்றாங்க. அடுத்து படுகொலை இல்லாத உலகம். அப்போ படுகொலை இல்லாத உலகமே இல்லை. இந்த அமெரிக்காவில் பார்த்தா படிக்கிற ஸ்டூடெண்ட்டெல்லாம் கையில் துப்பாக்கி வச்சுக்கிறான். இங்கேருந்து படிக்க போகிற குழந்தைகள் பெரிய ஆள்கள்லாம் இறந்து போகிறாங்க. எப்படி அந்த படுகொலை திடீர்னு மசூதியில் குண்டு வெடிக்குது, சர்ச்சில் குண்டு வெடிக்குது, கோயில்களில் குண்டு வெடிக்குது, படுகொலை நடக்குது அப்படிங்கும்போது அந்த செய்திகளை கேட்கும்போதே நமக்கு ரொம்ப வருத்தம் தான். அடுத்து அகதிகள் இல்லா உலகம் அப்படின்னு. அகதிகள் வேற, புலம்பெயர்ந்து போகிறவங்க யார் அப்படிங்கிறத எல்லாருக்குமே கஷ்டம்தான். அவங்க வாழ்கிற நாட்டை விட்டு வெளியில் போயிட்டாங்க அப்படின்னாலே நம்ம தாய் நாட்டை விட்டு போகும்போது வருத்தம் தான். அதில் புலம்பெயர்ந்து போகிறவங்களுக்காவது ஒரு வசதி இருக்குது. அவங்க கையில் ஏதோ சம்திங் இருக்கும், அதை வச்சு அவங்க அந்த இடத்த விட்டு நம்ம பாதுகாப்பான இடத்துக்கு போயிடுறாங்க. அகதிகளுக்கு பாருங்கள், அந்த ஒரு வாய்ப்பும் கிடையாது. அங்கே இருந்து முடுக்கப்பட்டு இங்கே வருவாங்க. இங்கேயே வந்து முடுக்கப்பட்டு அன்னன்னைக்கு அவங்களுடைய பிழைப்பு வந்து கஷ்டமான பிழைப்பு தான். அடுத்தால அதிசய உலகம் அப்படின்னு ஒரு கவிதை எழுதியிருக்காரு. ஊழலற்ற உலகம்னு எழுதியிருக்காரு. ஊனமில்லா உலகம். அப்போ அந்த கவிதை தலைப்புகள்லேயே பார்க்கும்போதே அவருடைய மனசில் இருக்கக்கூடிய அந்த ஆக்கக்கூறுகள் எல்லாமே நமக்கு தெரியுது. அடுத்தால சிந்தனை அப்படிங்கிற தலைப்புல 3 கவிதைகள். புதிய சிந்தனை, புதிய படைப்பு. தனி மனிதன் நினைத்தால், அவன் சிந்திச்சாதான் நினைப்பான். அவன் தனி மனிதன் ஒவ்வொருத்தனும் நினைச்சா என்னென்ன ஆகும் அப்படிங்கிறது. அடுத்து நல்லதை கேட்போம். இந்த 3 தலைப்புகளில் அந்த தேசிய நாட்களில் வந்து அந்த தலைப்பில் ஒரு 3 கவிதை எழுதியிருக்காங்க. குடியரசு தினம், கொடிநாள், தேசிய கடற்படை தினம், இது மூணையும். தானம் செய்கிறத பற்றி நம்ம ரத்த தானம், அன்னதானம், எல்லா தானமும் பண்ணியிருக்கோம். இவர் உறுப்பு தானம் வந்து கண்டிப்பாக செய்யுங்க, உறுப்பு தானம் உலகின் உகந்த தானம் அப்படிங்கிற தலைப்பில் எழுதியிருக்காங்க. நான் இப்போ நம்ம இந்த இலக்கிய கூட்டத்துக்கு வந்த பிறகு பார்த்திங்கன்னா நிறைய பேர் ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க அவங்களுடைய இறந்த பிறகு பாடியவே தானம் பண்ணுறதுக்கு. நான் தெரிஞ்சு எனக்கு ஒரு சார் சொன்னார், இந்த மாதிரி நான் அது மாதிரி அப்ளிகேஷன் தந்திருக்கேன் அப்படின்னு. அப்போ மனசில் மக்களுக்கு எல்லாருக்குமே ஒரு அவேர்னஸ் வந்துருச்சு. திடீர்னு மூளைச்சாவு அடைஞ்சு இறந்தவங்களெல்லாம் இப்போ நிறைய பேர் என்ன செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா தானம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
பரவாயில்ல, அதை வச்சு ஒரு 10 பேர் பிழைக்கிறாங்கன்னா இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி. அடுத்தால குணம், அந்த குணத்தை வச்சு என்னென்ன தலைப்பு எழுதியிருக்காரு. ஏமாற்று வித்தை, தனித்தன்மை, ஒழுக்கமே ஒரு உயர்வு, ஒருவனுக்கு ஒருத்தி, நன்றி சொல்வோம், அன்பும் அமைதியும் மகிழ்ச்சியின் இருப்பிடம் ஆகிய 5 தலைப்புகளில் குணம் என்ற கவிதை. அடுத்து இவர் கவிதைகளில் பொருள்களை பயன்படுத்தி ஒரு 12 கவிதைகள் எழுதியிருக்காங்க. என்னென்ன பொருள்களை பயன்படுத்தியிருக்கிறாங்கன்னா, முதல்ல எடுத்ததுமே வானொலி. இந்த வானொலி இப்போ நிறைய ஆள்கள் கேட்குறீங்களோ கேட்கலையோ தெரியல, எங்கள் வீட்டிலலாம் இன்னும் இருக்குது. அந்த இரவு நேரத்தில் 10லேருந்து 12 மணி வரைக்கும் மிக மென்மையான இவர் பாடக்கூடிய பாடல்களாக தான் போடுவான். ரொம்ப ஆசையாக இருக்கும் கேட்கவே. அடுத்து நூல்களை, இப்போ வானொலி எழுதி முடித்த பிறகு நூல்களை வந்து பயன்படுத்திருக்காரு. அவர் பயன்படுத்தின பொருள் நூல்களை வாழ்க்கை புதையலுங்கிற தலைப்பில். அடுத்து மெழுகுவர்த்தியை பயன்படுத்தியிருக்காங்க. மெழுகுவர்த்தி போல உருகுவோம் அப்படிங்கிற தலைப்பில். ஏணிப்படிகள், ஏணியை பயன்படுத்தியாச்சு. தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை அதை பயன்படுத்தி ஒரு கவிதை. வேட்டியை எல்லாரும் கட்டுங்கன்னு சொல்லி வேட்டியை பற்றி ஒரு கவிதை. அடுத்து நட்சத்திரம், அந்த நட்சத்திரம் பொருளை பயன்படுத்தி நல்ல செய்தி சொன்ன நட்சத்திரம் அப்படிங்கிற கவிதை எழுதியிருக்காங்க. அடுத்து பால்கோவாவினுடைய சிறப்பை போற்றக்கூடிய பார் போற்றும் பால்கோவா அப்படிங்கிற கவிதை. அடுத்து நமது தமிழ்நாட்டின் மலரான செங்காந்தல் மலர்களை பற்றிய ஒரு கவிதை. அடுத்து பிரெய்லி முறை பற்றிய ஒரு கவிதை. அடுத்து கப்பல் விடும் நேரம் கவலை மறந்த நேரம் என்று சொல்லி கப்பலை பயன்படுத்தி ஒரு கவிதை. அடுத்து குடையை பயன்படுத்தி கவிதை. ஆக 12 பொருள்கள் அவருடைய கவிதையை பாடுபொருள்களாக வருது. அடுத்து காலம், இது எல்லாமே நானாக தான் வச்சேன். அந்த 98 கவிதைகளும் ஏதாவது ஒரு டாப்பிக்கில் கொண்டு வரணும், கொண்டு வந்தால் தான் நம்ம சொல்ல முடியும் அப்படின்ட்டு காலத்தை பயன்படுத்தி அவர் பிரித்த கவிதைகள் வந்து 11. ஜனவரி அது ஒரு கவிதை, நினைவு தினம் ஒரு கவிதை, ஊரடங்கு அதுவும் காலம்தான், போய்வா வருடமே போய்வா, பனிவிழும் மார்கழி, சபையேறும் நாள் வரும், கணிப்பொறி காலம், பிப்ரவரி, மாசி மாதம் மனம் விரும்பும் மாதம், தை பிறந்தால் வழி பிறக்கும், செவ்வாய் தின சிறப்பு, இது எல்லாமே காலம் என்ற கருத்தில் வரக்கூடிய கவிதைகளாக இருக்குது. அடுத்தால குழந்தை, அந்த குழந்தையோடைய தலைப்பில் வச்சு 2 கவிதைகள் இருக்கிறாங்க. பிள்ளை என் சொத்து, பெண் குழந்தையே குடும்பத்தின் பரிசு அப்படின்னு இந்த வார்த்தையை நான் வந்து அவர் சார் கூட ஒத்துக்கிடுவேன். கண்டிப்பாக பெண் குழந்தைகள் தகப்பனுக்கு தாய்க்கு ஆதரவு கொடுக்குற மாதிரி ஆண் பசங்க தருவாங்க அப்படிங்கிறது நம்ம உறுதியாக சொல்ல முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைங்க இறக்கப்பட்டு ஏதோ ஒரு நேரத்துலையாவது நம்ம அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்குது அப்படிங்கிறது நம்ம நிறைய இடத்துகளில் பார்க்குறது, கண்கூடாக பார்க்குறது. அதுதான் இவங்களுக்கு சாருக்கு 4 பெண் குழந்தைகள் அப்படிங்கும்போது அதை கேட்கும்போது எனக்கு இந்த காலத்தில் 4 பெண் குழந்தைகளா அப்படின்னு ஒரு மாதிரி அதிர்ச்சியாக இருந்தது. ஆனால் அவர் அந்த கவலையை காட்டாமல் இன்றைக்கும் வந்து எனக்கு பெண் குழந்தை தான் என் குலதெய்வம், என் குலசாமின்னு அவர் எழுதியிருக்கிற அந்த கவிதைகளை பார்க்கும்போது எனக்கு ஒரு சாயலாக இப்போ நாங்கள் 4 பொம்பளை பிள்ளைங்க வரிசையாக பிறந்தோம். நம்ம அப்பா வளர்த்த மாதிரி தானே, கஷ்டப்பட்டு தானே இவர் இந்த பிள்ளைகளை வளர்த்துருப்பார். எல்லா பிள்ளைகளையும் படிக்க வச்சிருக்காரு, நல்லா செட்டில் ஆகிருக்காங்க. அந்த இதில் எனக்கு கணேசன் சார் மேலே ஒரு பற்று, ஒரு பாசம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வருது. அடுத்தால விளையாட்டு பற்றி ஒரு கவிதை எழுதியிருக்காரு, உடற்கட்டுக்கு உரமிடும் விளையாட்டு. ஏன் விளையாட்டினுடைய முக்கியத்துவம் அந்த கவிதையில் வருது. அடுத்து இவர் அதிகமான பாடுபொருளாக எடுத்துக்கொண்டது மனிதர்களை பற்றிய தலைப்புகளில் வர்ற கவிதைகள் தான். ஒரு ஒரு கவிதையுமே மிக முக்கியமான கவிதை. அதில் லாலா லஜபதி ராய் அவங்கள பற்றி பஞ்சாப் சிங்கம் பண்பிலே தங்கம் அப்படிங்கிற தலைப்பில் எழுதியிருக்காங்க. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸோடைய வரலாறு கவிதையாக எழுதியிருக்காங்க. நமக்கான தோழர் ஜீவா அப்படிங்கிற அந்த ஜீவா தோழரை பற்றிய கவிதை. அடுத்து விவேகானந்தரை பற்றிய செய்திகளை இளைஞர்களின் வழிகாட்டி அப்படிங்கிற தலைப்பில் எழுதியிருக்காங்க. திருப்பூர் குமரன் பற்றிய செய்திகளை கொடிகாத்த குமரன் என்ற கவிதைகள். அடுத்து வீரபாண்டிய கட்டபொம்மன் அவரை பற்றிய கவிதை. அடுத்து இயற்கை வேளாண் விஞ்ஞானி நம்மாழ்வார் அவரை பற்றிய கவிதை எழுதியிருக்காங்க. அடுத்தால ரத்தன் டாட்டா அவங்களுடைய கவிதையை இந்தியாவின் இரும்பு மனிதன் அப்படிங்கிற தலைப்பில் எழுதியிருக்காங்க. இயேசு வந்தார் அப்படிங்கிற கவிதை, சுரதா 100 அப்படிங்கிற கவிதை, நம் பெரியார் ஈவேரா பெரியார் பற்றிய ஒரு கவிதை. அடுத்து கணித மேதை ஸ்ரீனிவாச ராமானுஜனை பற்றிய கவிதை. அதுக்கு தலைப்பு என்ன கொடுத்துருக்காங்கன்னா சுழியம் கண்டுபிடித்த சூரன் அப்படி சொல்லி நம்ம கணித மேதையை பாராட்டி ஒரு கவிதை. கிறிஸ்துமஸ் தாத்தாவை பாராட்டி ஒரு கவிதை. அண்ணல் அம்பேத்கரை பற்றி பாராட்டி ஒரு கவிதை. சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் அவரை பற்றிய ஒரு கவிதை. எழுத்தாளர் சுஜாதா பற்றி ஒரு கவிதை. மு.க. ஸ்டாலின் நம்மளுடைய மாநில முதல்வர் அவர்களை பற்றிய ஒரு கவிதை. ஆபிரகாம் லிங்கன் அவர்களை பற்றிய கவிதை. தாமஸ் ஆல்வா எடிசன் அவர்களை பற்றிய கவிதை. வாடிய பயிரை கண்டு வாடிய வள்ளலார் அவருடைய பேரில் உள்ள கவி. இந்த கவிதைகளை படித்தாலே அந்த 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 தலைவர்களுடைய செயல்கள் என்னென்ன அதில் இருக்குது அப்படிங்கிறத கவிதையாக மனசில் கவிதை மாதிரி நினச்சி படித்தா கவிதையாக வரணும். இல்லை உரைநடையாக நினச்சி நீங்கள் படிக்கிறதுனாலும் படிச்சுக்கலாம், நம்மளுடைய அது விருப்பம்தான். அடுத்து திட்டம்ங்கிற தலைப்பில் ஒரு 3 கவிதைகள் எழுதியிருக்காங்க. திட்டம்னே ஒரு தலைப்பு. அடுத்து புதிய வாழ்க்கை புது பயணம் அப்படிங்கிறது, சற்று யோசி நீ பாதிக்காமல் பேசு நீ அந்த 3 தலைப்புகள். அடுத்து கடமைங்கிற தலைப்பில் 2 கவிதைகள், வாக்குரிமையும் நம் கடமையும். அடுத்து தடுப்பூசி போடு தைரியமாய் வாழு. அடுத்து உழவு பற்றிய கவிதைகள், விவசாயம் உழவு இது மாதிரி, உழவனே நம் தோழன், மண்ணின் மகிமை, மண் வளம், இதெல்லாம் ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய விவசாயிக்கு தான் இந்த மாதிரி பாடுபொருள்கள் எல்லாம் புரியும். அந்த மாதிரி கவிதை எழுதியிருக்காங்க. இடம் பற்றி எழுதும்போது அவர் கோவா சுற்றுலா போயிருப்பார் போல் இருக்கு, அந்த கோவா சுற்றுலா பற்றிய கவிதை எழுதியிருக்காரு. நம்ம எல்லாரும் கோவா போய் பார்க்கணும்னு சொல்லியிருக்காரு, முயற்சி பண்ணுவோம். அடுத்து திருவள்ளுவர் எப்படி மூன்று அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால்னு இன்பத்துப்பாலை கொண்டு வந்தாரோ அதே மாதிரி இவரும் இல்லறவியலை பற்றி ஏதோ ஒரு 4-5 கவிதை நம்ம எழுதிடணும்னு குடும்ப வாழ்க்கையை பற்றி ஒரு 5-6 கவிதை எழுதியிருக்காரு. இயற்கையின் தயவு, இளமைக்கு உணவு, நோகும் மஞ்சம், தொடும் மின்சாரம், இதெல்லாம் தலைப்பு நீங்கள் படிச்சுக்கங்க. அடுத்து பொய் மயக்கம், மெத்தை வித்தை உறவுக்கு எல்லை, தாய்மை பட்டம், இந்த 6 கவிதைகள் அந்த மாதிரி தலைப்பு இருக்குது. அடுத்து உடல் பாதுகாப்பு, மனுஷனுக்கு உடல் இல்லைன்னா ஒன்றும் செய்ய முடியாது. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம், உடல் பாதுகாப்பு, புற்றுநோய் ஒழிப்போம் அப்படிங்கிற ஒரு தலைப்புலையும் ஒரு கவிதை எழுதியிருக்காரு. இவருக்கு அதை பற்றின செய்திகள் இங்கே அந்த ஆஸ்பத்திரிக்கு வர்றதுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே கிடைக்குது. ஒமிக்ரான் வைரஸை பற்றியெல்லாம் எழுதியிருக்காரு, அந்த இதில் வருது. அடுத்து வானம், வானத்தை பொருளை வச்சு வானம் வசப்படும் கண்கவர் வானவில் அப்படிங்கிற 2 தலைப்பில் எழுதியிருக்காங்க. அடுத்து இந்த மரங்கள், தாவரங்கள் இதுகளை பற்றி கவிதைகள் பார்க்கும்போது பச்சை ஆடை உடுத்திய பசும் மரங்கள், எட்டாத உயரத்தில் தக்காளி, தக்காளி இப்போ விலை வசந்து போய் நம்மெல்லாம் கஷ்டப்படுறது அவரும் அதிக ஆராய்ஞ்சு எழுதியிருக்காங்க. ரோஜாவின் வாசம் அப்படிங்கிற தலைப்பில் 3 கவிதைகள். அடுத்து கடல் பற்றி ஒரு கவிதை எழுதியிருக்காங்க, ஆழிப்பேரலை அப்படின்னு சொல்லி. இப்போ இது வரைக்கும் இவர் எழுதின 98 கவிதைகளையும் நான் உங்களுக்கு தலைப்பு பிரகாரமாக சொல்லிட்டேன். அடுத்து இந்த கவிதைகளுடைய மெட்டு ஒன்றொன்னே பார்த்தீங்கன்னா சினிமா மெட்டு அவர் எல்லாத்துக்குமே போட்டு விட்டுருக்காரு. ஆனால் நம்மளால் கண்டுபிடிக்க முடியலை. உட்காந்து உட்காந்து யோசிச்சு யோசிச்சு இந்த பாட்டாக தான் இருக்குமோ அதாக தான் இருக்குமோ அப்படின்னு சொல்லி சொல்லி ஒரு 2-3 பாட்டு கண்டுபிடிச்சேன். ஒரு 10 பாட்டாவது கண்டுபிடிச்சிடணும், கண்டுபிடிச்சிட்டா நமக்கு ஓரளவு நம்ம கெட்டிக்காரி தான் அப்படின்னு நினச்சேன். நைட்டு 11 மணிக்கு உட்காந்து உட்காந்து 14 பாட்டு நான் கண்டுபிடிச்சிட்டேன். சரி பரவாயில்ல அப்படின்ட்டு. இப்போ இவர் தமிழே உயிரேங்கிற அந்த கவிதையில் பார்த்தீங்கன்னா, தமிழே நீதானே என் உயிரின் இயக்கம், தாய்மை உருவாக என்னை வந்து காக்கும் அப்படின்னு சொல்லி தாயை பற்றி எப்படி எல்லாருக்கும் தாய் முக்கியமோ அதே மாதிரி தமிழுடைய முக்கியத்தையும் சொல்லியிருக்காங்க. தமிழே உன்னை பழிக்கும் தருக்களின் கூட்டம் அப்படின்னு, தருனா என்ன அப்படின்னு பார்த்தேன். அப்போ தருதலை அப்படிங்கிறதான் தருக்கள்னு அப்படி மாற்றிட்டாரோ அப்படின்னு சொல்லி ஒரு இது வந்தது. இப்போ நான் பாட்டெல்லாம் நான் பாட மாட்டேன், எனக்கு பாடெல்லாம் தெரியாது. நான் சும்மா வாசிச்சு விடுவேன், நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும் என்ன பாட்டு என்ன எது இடையில வந்து வரேன். தாய்மொழியை வாழ்த்தி பாடுகின்றேன் இப்போது. அதை நான் தான் நீங்களும் தான் கண்டுபிடிக்கணும். 9வது பாட்டு. நீ மறக்கும் நிலையில் தமிழ் இல்லை, மனமே நீயும் வெறுக்காதே. அடுத்தது 10வது பாட்டு.
நான் இடையில பாட போகிறேன். இதை எடுத்து அந்த சான்ஸை முதல்ல பாடுவேன். மனிதர்கள் நல்ல நூல்களை படிப்பதில் ஆர்வம் குறையவில்லை. கோவில் நூலாம் நூலாம் மரநூலாம் அறிவை தரவல்ல உயர் நூலாம். அடுத்தது 22வது பாட்டு. எங்கும் விளையாட்டு என்பதே பேச்சு, எல்லாமே வெற்றி என்று உறுதியாச்சு. பங்கு கொண்டே திறவோமே விளையாடுவோமே, ஆனந்தம் பெருகிட பல பல விளையாட்டு. இது வந்து ஓஹோ திரும்பும் நினைவுகளே திரும்ப வந்து இதயம் நிறைந்து வாழ்த்து சொல்லுங்களே, ஓ ஓடும் எண்ணங்களே என்ற மாதிரி அந்த மெட்டு. இந்த இது வேட்டி கட்டு, ஓ ஓ மனிதர்களே வேட்டியை நீங்கள் கட்டுங்களே, தமிழர் மரபை காக்கும் பொருட்டு உங்கள் பங்கை ஆற்றுங்களே அப்படிங்கிற அந்த பாட்டு. இவர் பாடுற பாட்டு நம்ம வந்து ராகம்லாம் இழுக்க முடியாது, அதனால் அந்த மாதிரி பாடுறது யார் வேணாலும் பாடிடலாம், அந்த மாதிரி மெட்டு அது. அடுத்து வேற மாற்றுவாங்க. இவர் என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னா, நம்பினார் கெடுவதில்லை நான்கு மறை தீர்ப்பு அதெல்லாம் சொல்லிட்டு, இயேசு வந்தார் தூய இயேசு வந்தார் என்ற ஒரு பெயர் கேட்டால் அந்த உறவு என்ற ஒரு சொல் இருந்தாலுங்கிற மெட்டு போட்டோம் அப்படின்னு இப்போ தான் சாப்பிட்ட நான் கேட்டேன். இங்கே வந்த பிறகு தான் நானாக கண்டுபிடிச்ச ஒரு சில பாடல்கள் இருக்குது. கோவா சுற்றுலா பற்றி சொல்லியிருக்காரு. சொர்க்கமே என்றாலும் அது கோவாவை போல வருமா அப்படிங்கிற மெட்டில் பாடியிருக்காங்க. பனிவிழும் மார்கழி நம் பக்தியின் திருவழி, எங்காந்தள் மலர்கள் சில்லென்று பூத்து என் நெஞ்சை வருடுதம்மா அம்மா ஆனந்தம்ங்கிற அந்த வரியை கண்டுபிடிச்சிட்டோம்னா பாட்டு தான் அப்படிங்க. அப்போ ஒன்னொன்றுக்கே ஒரு குழு தந்திருக்காரு. அதை நம்ம அந்த பழைய பாட்டில் ரொம்ப அறிவு இருந்தால் தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். அடுத்து இந்த நோயற்ற வாழ்வைக்கு பல்லாண்டு காலம் வாழ்க, அந்த இதுக்கு நூறாண்டு காலம் வாழ்க அந்த மெட்டில் வருது. ஏட்டில் எழுதி வைத்தேன் அந்த மெட்டில், இயற்கை உணவை தேடு நோயற்ற வாழ்வை நாடு, உடல் இருக்கும் நிலையிலே உயிர் நிலைக்கும் என்று எண்ணி. அந்த பாட்டு நமக்கு எல்லாருக்குமே பழைய பாட்டுங்கிறதுனால அது பிடிக்கும். அடுத்து இந்த 70 மாசம் 30 நாளும் முழைச்சி வேலை முடியாம பிரம்ம புடிச்சு. முதல் வரி சொல்லுங்க. அதே அதே கணிப்பறி வாங்கினேன் கடமையை ஆற்றினேன் காலம் மாறி தான் போச்சுது அந்த ராகம். இதெல்லாம் படிக்கும்போது நமக்கு ஒரு சந்தோஷம் தான் இருக்கு.
பட்டுக்கோட்டை எழுதின
அடுத்து இவரை நம்ம இந்த பாட்டு நம்ம பாக்யராஜை பிடிச்சிட்டாரு. கப்பல் விடும் நேரம், கப்பல் விடும் நேரம், கவலை தீர்ந்த நேரம், அந்தி வரும் நேரம்ங்கிற மெட்டில் பாடியிருக்காங்க. இப்போ நிறைய பாடல்கள் மிக அருமையான இது கருத்துக்கள் நிறைய உள்ள பாடல்கள் ரொம்ப இருக்குது. எல்லாரும் இந்த புத்தகத்தை வாங்கி கண்டிப்பாக படிக்கணும். இலக்கிய இந்த கவிதை பயிலரங்கு நடந்ததுனால நாங்கள் அரண் டாக்டர் கூட இந்த கூட்டத்துக்கு போகிறதுனால நிறைய செலிபிரிட்டிகளை பார்க்குறோம். முதல்ல சாதாரணமாக ரொம்ப இப்போ எம்ப வண்ணதாசன் இவங்க சாதாரண கிட்டையே போய் பார்க்குற மாதிரி அந்த கொடுப்பினை நமக்கு வந்து இப்போ எப்படி கிடச்சிது அப்படிங்கிறது எனக்கு சொல்ல தெரியலை. இங்கே வந்த பிறகு மனசுக்கு ரொம்ப சிந்தனையாக இருக்குது. இந்த கவிதை பயிலரங்கில் என்னுடைய கவிதையை ஒரு சின்ன ஒரே 4 வரி வாசிச்சு விட்டுறேன்.